அறிஞர் அண்ணா நாடகங்கள். அண்ணாவின் முழு பெயர் காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை. பெற்றோர் நடராஜ முதலியார், பங்காரு அம்மாள். பிறப்பு செப்டம்பர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. மறைவு பிப்ரவரி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. திராவிட இயக்கத்தின் கொள்கை விளக்கமாக யாருடைய நாடகங்கள் அமைந்தன? அறிஞர் அண்ணா. ஜமீன்தாரர்களின் இரக்கமற்ற மனத்தை காட்டுகின்ற நாடகம் சந்திரோதயம். மடங்களில் நடக்கும் கயமைகளையும் பிறரை அண்டி பிழைக்கும் வஞ்சகங்களை காட்டும் நாடகம் சந்திரோதயம். மதம், ஜாதி, பழமை பித்து முதலானவற்றில் விளையும் தீமைகளை காட்டி புத்துலகத்தை உணர்த்துவது சந்திரோதயம். அறிஞர் அண்ணாவின் முதல் நாடகம் பிரச்சார நாடகம் எது? சந்திரோதயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சந்திரோதயம் எனும் முழு பிரச்சார நாடகத்தின் மூலம் நாட்டு உலகில் நுழைந்தவர் அறிஞர் அண்ணா. கே ஆர் ராமசாமி நாடக குழுவினருக்காக அண்ணா எழுதிய நாடகங்கள் வேலைக்காரி, ஓர் இரவு. ஜாதிப்பற்று, பணத்திமிர், ஏற்றத்தாழ்வு, போலி வாழ்க்கை, கடவுள் உணர்வு, பெண்களின் நிலை முதலானவை புலப்படுத்தும் நாடகம் வேலைக்காரி. கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு, சட்டம் ஓர் இருட்டறை, அதிலே வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு இடம்பெறும் நூல் வேலைக்காரி. நாற்பத்தி ஒன்பது காட்சிகளை கொண்ட நாடகம் எது? ஓர் இரவு. ஏற்றத்தாழ்வுகள், காதல் மோதல்கள், சேரி வாசம், மாளிகை வாசம் என பல வேறுபாடுகள் சித்தரிக்கப்பட்டுள்ள நாடகம் ஓர் இரவு. மாநாடுகளில் ஒரே நேரத்தில் எவ்வளவு பேர் அண்ணாவின் நாடகங்களை கண்டு ரசித்தனர்? இருபதாயிரம். கல்கி அவர்களால் தென்னாட்டு பெர்னஷா, இப்சன், கால்ஸ்வொர்த்தி என்று பாராட்டப்பட்டவர் அறிஞர் அண்ணா. தங்கத்திலே அரிசி செய்து சமைத்து கோமேதகம் கூட்டும் வைர வறுவலும் முத்து பச்சடியும் மோர்க்குழம்பில் கெம்புமா கலந்து சாப்பிட்டு வந்தீர் என்ற வசனம் யாருடையது? அறிஞர் அண்ணா. ஏமாற்றி பணம் சேர்ப்பவனை பார்த்து கூறியது. இரும்பு பெட்டிக்கும் இதயத்துக்கும் ஈஸ்வரன் சம்பந்தம் வைக்கிறது இல்லையா என்றவர் அண்ணா. குடி, காமம் போன்றவை கண்டிக்கப்படும் நாடகம் ஓர் இரவு. ராவணன் குற்றமற்றவன் என்று நிறுவியவர் நாடகம் எது? அண்ணா நீதிதேவன் மயக்கம். நகைச்சுவையோடு சமூக சிந்தனைகள் கூறும் நாடகம் நல்ல தம்பி. அண்ணாவின் முதல் திரைப்படம் நல்ல தம்பி. காகபட்டர் வேடம் தாங்கி அண்ணா நடித்த நாடகம் எது? சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம். ஆனந்தன் கதாபாத்திரம் இடம்பெறும் நாடகம் வேலைக்காரி. அண்ணாவின் நாடகங்களின் மணிமுடி எது? ஓர் இரவு.
சேரன் செங்குட்டுவனின் வீரத்தை பேசும் நாடகம் கல் சுமந்த கசடர். கதா கலாட்சேபத்தின் பெயரால் வரும் பொருள் வாங்கி ஏப்பமிடும் செயலை எடுத்துரைப்பது ராகவாயனம். சமூக மாற்றத்திற்கு வித்திட்ட நாடகங்கள் சந்திரோதயம், சந்திரமோகன், ஓரிரவு, வேலைக்காரி, நீதிதேவன் மயக்கம், காதல் ஜோதி, சொர்க்கவாசல், இன்ப ஒளி. மடங்களில் நடைபெறும் ஊழலை பற்றி கூறும் நாடகம் புதிய மடாதிபதி. ஆரியர்கள் ஆகிய சமணர்களை கடுமையாக சா சாடப்பட்டுள்ள நாடகம் எது? ஆரிய மாயை. அறிஞர் அண்ணாவிற்கு ரூபாய் எழுநூறு அபதாரம் மற்றும் ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் சென்னை மாநில அரசால் அளிக்கப்பட்ட காரணமாக இருந்த நாடகம் ஆரிய மாயம். வங்காள வரலாற்று ஆசிரியர் ஜாதுநாத் சர்க்காரால் எழுதப்பட்ட சத்ரபதி சிவாஜி குறித்த வரலாற்று தகவல்களை கொண்டு எழுதிய நாடகம் சந்திரமோகன் அல்லது சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம். சந்திரமோகன் நாடகத்தின் ஒரு பகுதியை சிவாஜி கணேசன் நடிப்பதாக காட்சி இடம்பெற்றுள்ள திரைப்படம் வந்து ராமன் எத்தனை ராமனடி. சென்னை அரண்மனைக்கார தெருவில் செயின்ட் மேரி மண்டபத்தில் பெரியார் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற சென்னை மாவட்ட சுயமரியாதை மாநாட்டில் அரங்கேற்றம் ஆன நாடகம் சந்திரமோகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் குடியரசு இதழில் பெரியாரும் பிறரும் என்ற தலைப்பில் ஈ வே ராமசாமி பெரியாரை தன் தலைவர் என கட்டுரை எழுதும்போது அண்ணாவின் புனைப்பெயர் நக்கீரன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற முழக்கத்தை முன்னெடுத்தவர் அறிஞர் அண்ணா. அண்ணாவின் நினைவுகளாக அமைக்கப்பட்டவை காஞ்சிபுர இல்லம், பேரறிஞர் அண்ணா நினைவு இல்லம். அண்ணா பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாடுகிறது. அரசின் விதிகளுக்கு உட்பட்டு சிறை கைதிகள் விடுவிக்கப்படுவர். தமிழ்நாட்டின் முதன்மையான தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்திற்கு அண்ணா பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டப்பட்டது. கிண்டி வளாகத்தின் பொறியியல் கல்லூரியில் அண்ணாதுரையின் சிலை அமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மத்திய அரசு அவர் உருவம் பொறிக்கப்பட்ட ஐந்து ரூபாய் நாணயத்தை வெளியிட்டது. ரெண்டாயிரத்தி பத்தில் அண்ணா நூற்றாண்டை ஒட்டி நூலகத்தை உருவாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அண்ணாவின் எழுத்துக்களை நாட்டுடைமையாக்கி அவரது குடும்பத்தினருக்கு எழுபத்தஞ்சு லட்சம் பரிவுத்தொகை வழங்கியது. என் எஸ் கிருஷ்ணனை திராவிட இயக்கத்தில் சேர்த்த பெருமைக்குரிய நாடகங்கள் எழுதியவர் அறிஞர் அண்ணா. ராமாயண திறனாய்வு நாடகம் நீதி தேவ மயக்கம்.
இந்த அழுத்த சிகப்பு அழுத்தினா போயிடும். அழுத்தி பிடிக்கணும். அழுத்தி பிடி.